Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், eliminator2 தான். ரைட், வியாழக்கிழமை ரெண்டாவது மேட்ச் eliminator2 இருக்குது. Patna Pirates vs U Mumba 9 மணிக்கு. எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 132 குரூப் மேட்சும் முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் எலிமினேட்டர் பற்றி நான் முன்னோட்டம் போட்டோம். யூபி யோதாஸ் வர்சஸ் ஜெய்ப்பூர். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லிடுங்க. ரைட், ரெண்டாவது மேட்ச்சு பாட்னா பைரேட்ஸ். அவங்க 3 வாட்டி கப்பு ஜெயிச்சவங்க. ஆமாம், அது மட்டும் இல்லை, PKL 8ல் ரன்னர் அப் டெல்லிட்ட தோத்தாங்க அவங்க. PKL 3, 4, 5 ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் இன்ஃபேக்ட் PKL 3ல் you மும்பாட்ட ஜெயிச்சாங்க. யூ மும்பா வந்து runner up, Patna Pirates winner. So இது ரெண்டு பேருமே ஏற்கனவே ஃபைனல் வேறு ஒரு வாட்டி மீட் பண்ணியிருக்காங்க. யூ மும்பா PKL 1ல் ரன்னர் அப்பு, யூ மும்பா PKL 2ல் கப்பு ஜெயிச்சாங்க. யூ மும்பா PKL 3ல ரன் அப்பு. ஃபஸ்ட்டு 3 சீசனும் பிரமாதமாக போச்சு யூ மும்பாக்கு. அண்ட் இப்போ அவங்ககிட்ட சுனில்குமார் இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எடை போடவே முடியாது. ஆல்தோ பாட்னா பைரேட்ஸ் குரூப்பில் முடிஞ்சதுக்கப்புறம் 4 ஃபோர்த் ரேங்க்கும் யூ மும்பா ஃபிஃப்த் ரேங்க் பக்கத்து பக்கத்தில் தான். நாக் அவுட்டுன்னு வரும்போது அதோட ப்ரெஷர் வேறு. சுனில்லாம் ஃபைனல் ரன் அவர் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்காக PKL 9ல். ஸோ சுனில் அண்ட் பர்வேஸ் பன்ஸ்வால் ஏன்னா வேறு லெவலில் அவங்க விளையாடுவாங்க. இந்த மேட்ச் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, யார் கம்மி மிஸ்டேக் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அண்ட் நான் ஸ்லைட்டாக யூ மும்பாக்கு ஃபேவரட் டேக் கொடுக்குறேன். Because சுனில்குமாரோட கேப்டன்சி, அது மட்டும் இல்லை, ஓவர் ரிலையன்ஸ் ஆன் தேவாங். தேவாங்கை மட்டுமே நம்பியிருக்காங்க இவங்க பாட்னா பைரேட்ஸு. ஏன்னா அவங்க டிஃபென்ஸ் கூட அவ்வளோ ஒன்றும் ஹியூஜாக வந்து அஜித் சௌஹான், மஞ்சித்லாம் எவ்வளோ அளவுக்கு ஸ்டாப் பண்ணுவாங்க தெரியல. ஆனால் சுனில், பர்வேஸ் பன்ஸ்வாலாம் நினச்சி அவங்களை ஸ்டாப் பண்ண முடியும். Anyway, nevertheless Devang is a new find. அவங்ககிட்ட தான் கேமே இருக்குது ஃபுல்லாக பாட்னா பைரேட்ஸுக்கு. அவங்க ஜெயிக்கிறது தோல்விக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ தேவாங் தூக்கி பெஞ்சில் உட்கார வைக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ யூ மும்பா ஃபேவரேட்டு. இந்த டோர்னமெண்ட்லேயே பாருங்களேன், யூ மும்பா 2 வாட்டி பாட்னா பைரேட்ஸை ஜெயிச்சிட்டாங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு கேமில் வந்து யூ மும்பா பெட் பாட்னா 42-40 2 பாயிண்டில். அதில் தேவாங்க் வந்து 15 பாயிண்ட். அயான் இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவரும் நல்லா விளையாடுறாரு. இந்த அளவுக்கு இல்லை, பட் ஏன்னா இவரே டாமினேட் பண்ணுறாரு இல்லையா கம்ப்ளீட்டாக. தேவாங் 15, அயான் ஒரு 8 எடுத்தார். அந்த மேட்ச்சில் அஜித் சௌஹான் 19 பாயிண்ட் எடுத்தார். ஆமாம், இவங்களுக்கு ஒரு நியூ கமர் ஒருத்தர் வந்திருக்காரு, அஜித் சௌஹான் அந்த பையன். அதே மாதிரி ரெண்டாவது மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா திருப்பி U Mumba beat Patna Pirates 43-37, 6 point டிஃபரன்ஸில் ஜெயிச்சாங்க. அதில் தேவாங் 12, அயான் 7, அதுலேயும் அஜித் சௌஹான் 15. இவங்கள வந்து 2 மேட்ச்லையும் 34 பாயிண்ட் அஜித் சௌஹான். ஸோ இவங்களுக்கு வந்து அவர் கொஞ்சம் தலைவலி கொடுப்பார் அஜித் சௌஹான். அவர் வேறு அவங்க ஸ்டாப் பண்ணோம். பட் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் நிறையா இருக்காங்க, மஞ்சித் தயாண்டால். அது இல்லாமல் யூ மும்பாட்டா ரோஹித் ராகவன் இருக்கார். அவர் ரொம்ப புகழ்ந்து பேசினார் அவரை பற்றி சுனில் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அஜித் சௌஹானை கேட்கும்போது உஸ்ஸே பெஹ்லே மே பத்தானா சாத்தா ரோஹித் கே பாரே மேன். ஏன்னா ரோஹித் வந்து அவ்வளோ நல்ல பிளேயராக, ஆல்ரவுண்டரு, 68 பாயிண்ட் வர. யூ மும்பா சைக்கலாஜிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா 2 மேட்ச் ஆல்ரெடி ஜெயிச்சாங்க சொன்னேன்னையா, அது ஒன்று. இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா பூனேல நடக்க போகுது. அது கிட்டத்தட்ட ஹோம் கிரவுண்டு மாதிரி மும்பாக்கு. புனேரி பல்தான் யூ மும்பாக்கு. யூ மும்பா வந்து ஹோம் சப்போர்ட் மாதிரி தான் அது. எல்லாருமே யூ மும்பாக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் மீறி தான் பாட்னா பைரேட்ஸ் ஜெயிக்கணும்.
அண்ட் சுனிலோட captaincy arguably is the best captain of all season. PKL எல்லா 11 சீசன் எடுத்தாலும் ஜாஸ்தி கப்பு ஜாஸ்தி மேட்ச் ஜெயிச்சவர் அவர் தான். ஷ்ரூட் கேப்டன். எந்தெந்த நேரத்தில் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் டக்கு டக்குன்னு தோனி மாதிரி முடிவு எடுக்கக்கூடியவர். என்ன பண்ணோம், யாரை அனுப்பணும் யாரை அனுப்பக்கூடாதுன்னு ஒவ்வொரு வாட்டி திரும்பி கோச்சு அசிஸ்டன்ட் கோச் எல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டார் அவர். And Devank is no doubt is a fantastic player. 280 point எடுத்திருக்காரு. பட் அவர்கிட்ட யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அவர் எடுக்கிறது வேற. When expectation are there, கண்டிப்பாக இவர் எடுப்பார்னு நினச்சி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நர்வஸ் வரும், ப்ரெஷர் இல்லைன்னு சொல்லவே முடியாது, எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி. ஏன்னா ஃபஸ்ட்டு சீசன் நாக் அவுட், இது தோத்தா வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அந்த மாதிரி இதில் தேவாங் வந்து தமிழ் தலைவாஸ் எதிராக தானே 25 பாயிண்ட் எடுத்தார். நம்ம தான் அவருக்கு கான்ஃபிடன்ஸை ஏற்றி விட்டுறது ஆக்சுவலாக. இல்லைன்னா அவருக்கு இருக்கிற திறமை அவருக்கே தெரிஞ்சிருக்காது. ஆமாம், பட் நெவர்தலெஸ் நம்பர் 1ல இருக்காருங்க தேவாங் 280 பாயிண்ட். அயான் அவங்களுக்கு ரெண்டாவது ரைடர் 165. சந்தீப் குமார் போன சீசன் நல்லா விளையாண்டவர், அவர் தேர்ட் ரைடர், அவங்களுக்கு 43 பாயிண்ட் தான் 10 மேட்ச். நம்ம சுதாகருக்கு இடமே இல்லைன்னா பாருங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா விளையாடுறாங்க இல்லையா, 12 மேட்ச் 71 பாயிண்ட் போன சீசனில். அதனால தான் சச்சின் தனுவெல்லாம் கைட்டு விட்டாங்க நீ கிளம்புன்னு. அவர் நேராக நம்ம டீமுக்கு வந்தார்ல தமிழ் தலைவர், தெரியும் என்ன இருக்குன்னு. ஸோ அந்த அளவுக்கு அந்த கோச்சு கான்ஃபிடென்ட் இருந்து எனக்கு இந்த ரெண்டு ரைடர் போதும்னு, Devank and Ayan. And obviously Sandeep Kumar இருக்காரு, சுதாகர், அதுவும் இல்லாமல் இன்னும் தீபக் சிங்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு 12 பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரைட்டு கவர் டிஃபெண்டர் அவர். ஆமாம், அவரே ஒரு 12 பாயிண்ட் எடுத்தார். அந்த 12ல் முக்கியமாக 3 பாயிண்ட் தமிழ் தலைவாஸுக்கு எதிராக ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து 3 பாயிண்ட் எடுத்து போய்ட்டு அந்த மேட்ச் தோத்துட்டோம் நம்ம ரெண்டாவது மேட்ச் பாட்னா பேரண்ட்ஸ்ட்டை. ஞாபகம் என்ன சார், இவரில் கவர் டிஃபெண்டர், நம்ம கவர் வேடிக்கை பார்த்து நிற்கிது, இந்த கவர் வந்து ரைடு பாயிண்ட் எடுத்து சூப்பர் ரைடு 3 பாயிண்ட் எடுத்துகிட்டு போனார். Is also good player. பாப்போம், the one who handle the pressure, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் நாக் அவுட் ப்ரெஷருங்கிறது வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே start as a new game, பழசே நினச்சிட்டு இருக்க முடியாது அவங்களாம். அதுவும் அவங்களுக்கும் தெரியும், அவங்க கோச்சுக்கும் தெரியும் அண்ட் பாட்னா பைரேட்ஸுக்கு. And Ajit Chauhan stop him. Ajit சௌஹானை stop பண்ணால் அட்வான்டேஜ் ஃபார் பாட்னா பைரேட்ஸ். அதே மாதிரி அவங்க வந்து யூ மும்பா தேவாங்க எவ்வளோக்கு எவ்வளோ பெஞ்சில் வைக்கிறாங்களோ அவங்க favourite to win. And U Mumba பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி அஜித் சௌஹான் 180, மஞ்சித் தயா 97, ரோஹித் ராகவ் ஒரு 68 ஆல்ரவுண்டு. அப்புறம் ஜஃபர் தானிஷ், அவர் போன சீசன் நிறைய எடுத்தவர், அவர் ஃபோர்த் ரைடர் அமுச்சு விட்டாங்கன்னா பாருங்க 59. அப்புறம் அல்லூர் சதீஷ் இருக்கார், சதீஷ் கண்ணன், அவருக்கு ஒரு 4 மேட்ச் கிடச்சிது, 12 பாயிண்ட் என்னமோ எடுத்தார். மொத்தத்தில் இதுதான் scenario. Eliminator 2 slightly I'm giving advantage to U Mumba. நான் முதல்ல சொன்ன பாயிண்ட் தான். நிறைய விஷயம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஹோம் க்ரௌட் சப்போர்ட்டு, சுனில்குமாரோட கேப்டன்சி, சுனில்குமார் நோஸ் கப் எப்படி ஜெயிக்கணும்னு. இங்கே இருக்கிற பசங்கள்லாம் புதுசு இவங்க. அஃப்கோர்ஸ் 3, 4, 5 ஜெயிச்சாங்க. அதெல்லாம் பிரதீப் நர்வால் இருந்த காலத்தில். பிரதீப் நர்வாலே திணறிட்டு இருக்காரு இப்போ 110 பாயிண்ட் எடுத்துக்கிட்டு. அப்டேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். அது எப்படி நான் சொல்கிறத ஒத்துப்பீங்க? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். டிஃபென்ஸை பற்றி அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். நான் இதுவே இவ்வளோ லாங்காக போயிடுச்சு. டிஃபென்ஸை பற்றி பேசணும். Defence is no chance. அந்த தேவாங்க இந்நேரம் பிளான் பண்ணிட்டு இருப்பார் அவர். சுனில், இப்போ அர்வேஜ் பன்ஸ்வால்லாம் உட்காந்துட்டு என்ன பண்ணலாம், எப்படி பிடிக்கலான்னு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ரெண்டு மேட்சும். இப்போ எலிமினேட்டர் 1 ஆல்ரெடி போட்டாச்சு, eliminator2. இதுக்கப்புறம் ரெண்டு எலிமினேட்டர் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸை பற்றி நான் பேசுகிறேன். பரிபத்தற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.